நூருல் ஹிதாயா அரபிக் அகாடமி வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான 6 மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.
இனி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவின் வாழ்வில இருந்து நமக்கு கிடைக்கிற பல செய்திகள். முதல் செய்தி நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சாரத்தின் ஆரம்ப கட்டம், நபித்துவம் பெற்ற அந்த நேரம், பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிற நேரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபத்துல்லாவிலே தொழுது கொண்டிருந்த போது எப்போதும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வார்த்தைகளை செயல்பாடுகளை கிண்டலடித்துக் கொண்டிருக்கின்ற அபூஜஹில் உள்ளிட்ட அந்த வகையராக்களின் ஒரு கூட்டம் என்ன செய்யலாம், எப்படி நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்தலாம் என்பதையே சதா சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் அன்றைக்கு யோசித்தார்கள், என்ன செய்யலாம். அபூஜஹல் தான் சொன்னான், ஏய் நீங்க யாராவது போய் இந்த வீட்டில் ஒட்டகத்துக்கு பிரசவமாயிருக்கு, பிரசவமான உடன் அந்த பிரசவத்தை ஒட்டி ஒட்டகத்தினுடைய மலவாயில இருந்து வெளிவருகின்ற, பிரசவத்திற்கு பிறகு வெளிவருகின்ற அசுத்தங்களை எல்லாம் அள்ளி கொண்டு வந்து முகம்மதுவின் மீது போட முடியுமா என்று கேட்டான். நாம் வரலாற்றில் படித்திருப்போம், ஒட்டகத்தின் குடலை போட்டார்கள். இல்லை, குடல் மட்டுமல்ல, பிரசவமான ஒரு ஒட்டகத்தினுடைய ஒட்டக குட்டி வெளிவந்ததற்கு பிறகு அதோடு சேர்ந்து வெளிவருகின்ற பிரசவத்தினுடைய அசுத்தங்கள் அனைத்துக்கும் சேர்ந்து, அரபியிலே சலா என்று சொல்லுவார்கள், அந்த அனைத்து அசுத்தங்களையும் அள்ளி கொண்டு வருமாறு. வெறும் ஒரு ஒட்டகத்தின் சாணி அல்ல, ஒரு ஒட்டகத்தின் குடல் அல்ல, அதற்காக வேண்டி தெரு தெருவாக பிரசவமான ஒட்டகத்தை தேடி புறப்பட்டு ஒரு வீட்டில் பிரசவமாகி கொண்டிருக்கிற ஒட்டக குட்டியை அது வெளியே வந்தவுடன் அந்த அசுத்தங்கள் அனைத்தையும் ஒருவன் அள்ளி கொண்டு வந்தான். எதற்கு தெரியுமா? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கழுத்திலே போடுவதற்காக வேண்டி வந்தார்கள். கொண்டு வந்தவர்கள் போட்டார்கள். யார் மீது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி என்பதையும் அவர்கள் செய்த ஒரு இறை கொள்கையினுடைய பிரச்சாரத்தை எல்லாம் விட்டு விடுவோம். ஊரிலே மதிக்கத்தக்க ஒரு குடும்பத்தை சார்ந்தவர், பனு ஹாஷிமை சார்ந்தவர், குறைஷியை சார்ந்தவர், 40 வயதை தாண்டியவர், ஊர் முழுக்க நல்ல பெயர் பெற்றவர், உண்மையாளர் நம்பிக்கையாளர் என்று பெயர் பெற்றவர், இத்தனை சிறப்புகளையும் பெற்றவர் என்று கூட பார்க்காமல் ஒரு ஒட்டகத்தினுடைய பிரசவத்தின் அசிங்கங்களை தூக்கி கொண்டு வந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கழுத்திலே வைத்தார்கள். சுஜூதுக்கு போன நபிகளார் மீது வைத்து விட்டார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மேனி எப்போதும் கஸ்தூரி மணக்கும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வியர்வையை எடுத்து வைத்தால் அது அத்தராக மாறிவிடும். பின்னாலே வரும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வியர்வையை பாட்டிலிலே வைத்து அத்தராக தந்து வந்தார்கள். அவ்வளவு நறுமணம் மிக்க ஒரு ஆளின் மீது கொண்டு வந்து மலக்குடல், அதுவும் பிரசவ அசுத்தத்தை அப்படியே இரத்தமும் சதையுமாய் கொண்டு வந்து போட்டு விட்டார்கள். சுற்றி இருப்பவர்கள் யார்? பலவீனமான முஸ்லிம்கள். ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு, பிலால் ரதியல்லாஹு அன்ஹு. இங்கே இருக்கிற காபிர்களின் அடாவடியும் ரவுடித்தனமும் தாங்க முடியாமல், இதை போய் கேட்க முடியாமல் அவர்கள் கூட பயந்து ஒதுங்கி கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதில் இருந்து எழுகிறார்கள். எழுந்தால் அது மீண்டும் மேனியெல்லாம் முன்புறமெல்லாம் விழுந்துவிடும். சஜிதாவிலேயே இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த காட்சியை பார்த்த அந்த கொலை வெறி கும்பல், அந்த எள்ளி நகையாடக்கூடிய கூட்டம் சிரித்தார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அபூஜஹல், உத்துபா, ஷைபா போன்றவர்கள் சிரித்து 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 சப்தமிட்டு சிரித்து ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கொண்டார்களாம். உச்சகட்டமாக நண்பர்கள் கூடி கும்மாளம் இடுகிற போது சிரித்தால் அப்படியே ஒருவர் பக்கம் சாய்வார்கள் அல்லவா, அப்படி கூடி ஒருவர் இன்னொருவர் மீது சாய்ந்து விட்டார்களாம். அந்த அளவிற்கு சிரித்திருக்கிறார்கள். வெளியே வந்தது யார் தெரியுமா? இந்த பெண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். வயசு 7. 7 வயசில் அல்லாஹ் கொடுத்த இவ்வளவு பெரிய தைரியம், நேராக விறுவிறுவென்று வந்தார்கள். எடுத்து அந்த குடலை எல்லாம் அள்ளி, மலக்குடலை, ஒட்டகத்தினுடைய பிரசவ அசுத்தத்தை அத்தனையும் எடுத்து கழுத்தில் இருந்து போட்டு விட்டார்கள். ஒரு பக்கம் அழுகை, பிஞ்சு விரல்களால் இந்த அசுத்தத்தை எடுத்து போட்டுவிட்டு அழுகிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு பக்கம் அழுக அழுகவே அங்கே இருப்பவர்களை திட்டுகிறார்கள். எவனும் அவ்வளவு சீக்கிரம் அபூஜகலையும் உத்துபாவையும் விரல் நீட்டி திட்டி இருக்க முடியாது, பெரிய பெரிய வீரர்கள் கொம்பர்கள் கூட. ஆனால் ஒரு 7 வயது சிறுமி தைரியமாய் திட்டுகிறாள். என்ன பாவத்திற்கு என் தந்தையின் மீது இப்படி போடுகிறீர்கள்? அசுத்தத்தை விளக்கிக் கொண்டே, ரசூலுல்லாஹுவின் மீது அசுத்தத்தை விளக்கிக் கொண்டே அவர்களை பார்த்து திட்டுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு ஆண், ஒரு ஆம்பளை எந்த அவமானங்களையும் தாங்கிக் கொள்வான். தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னாலே தான் அவமானப்படுத்தப்படுகிற போது எவ்வளவு கூசி குறுகி போவான் தெரியுமா? ஃபாத்திமாவுக்கு முன்னால் ஒரு 7 வயது சிறுமி, அந்த சிறுமிக்கு முன்னால் தனக்கு ஏற்பட்ட அவமானம், அசுத்தத்தை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதுகிலிருந்து நீக்கியதற்கு பிறகு ஃபாத்திமாவை அப்படியே நெஞ்சோடு அந்த சிறுமியை அணைத்து கொண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருக்க கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள் ஃபாத்திமாவை. அதாவது உனக்கான எல்லா ஆதரவும் நான், எனக்கான எல்லா ஆதரவும் நீ என்பது போல கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள்.
விடுவித்ததற்கு பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கைகள் தானாக வானத்தை நோக்கி உயர்ந்தது. அல்லாஹும்ம அல்லாஹும்ம அலைக பி உத்பா, அல்லாஹும்ம அலைக பி ஷைபா, அல்லாஹும்ம அலைக பி அபி ஜஹில். 7 பேர் இந்த மாபாவ செயலில் இறங்கிய, இங்கே அசுத்தத்தை பரப்பிய அந்த 7 பேர் பெயரையும் தனித்தனியாக சொல்லி, யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், நீ நாசமா போகாது, இது இந்த மாதிரி எந்த வார்த்தைகளும் விடவில்லை, உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்கு என்ன தண்டனை தர வேண்டும் என்பதும், எப்போது தர வேண்டும் என்பதும், எந்த விதத்தில் எப்படி தர வேண்டும் என்பதும் இது எல்லாம் அவனுக்கு தெரியும். அல்லாஹும்ம அலைக்க பி உத்பா அலைக்க பி ஷைபா, யா அல்லாஹ் உத்பாவை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், ஷைபாவை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 பேரை ஒப்படைத்தார்கள். அல்லாஹ் விடுவானா? இஸ்லாமிய வரலாற்றின் முதல் யுத்த களம் பத்ர் யுத்த களம். முதல் யுத்த களத்திலேயே இவர்கள் 7 பேரும் கொல்லப்பட்டார்கள். 7 பேரும் கொல்லப்பட்டார்கள், யாரும் பாக்கி இல்லை.
நூருல் ஹிதாயா அரபிக் அகாடமி. வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான 6 மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.